ஒண்ணுமே சொல்லலையா? சரி, இந்த சைடு அந்த பின்னாடி இருக்க லேடிஸை சொல்லுங்க. சரிங்களா? ஏதோ வந்து ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் சும்மா உக்காந்துட்டு நான் போயிடலாம் அப்படின்னு நினைக்கிறீங்க, அப்படி தானே? சரி, கவனிங்க, திருப்பி ரிமைண்டர் கொடுக்குறேன் உங்களுக்கு. உள்ளே போகாம. விசுவாசம் என்பது ஒரு கப்பலை போல இருக்கிறது. சொல்லுங்க, விசுவாசம் போல என்னதுங்க?
கப்பலை போல.
கப்பல். உங்கள் விசுவாச கப்பலை நீங்க என்ன பண்ணாதீங்க, சேதப்படுத்தி கொள்ளாதீங்க.
சேதப்படுத்தாதீர்கள்.
நல்லா கவனிங்க, திருப்ப திருப்ப உள்ள போட்டோம். விசுவாசம் என்பது ஒரு கப்பலுக்கு சமானம். எதுக்கு சமானம்?
கப்பலுக்கு
கப்பலுக்கு சமானம். கப்பல் என்னென்னலாம் செய்யுமோ அதெல்லாம் விசுவாசம் செய்யும். சொல்லுங்க, அதெல்லாம் என்ன பண்ணுங்க விசுவாசம்?
செய்யும்.
கப்பல் இக்கரையிலிருந்து அக்கறைக்கு ஜோரா போய் சேருதா தண்ணியில இருந்தாலும்? அதே மாதிரி விசுவாசம் இருந்துச்சுங்கன்னா நீங்க அக்கறைக்கு போயிடுவீங்க.
ஆமென்.
சொல்லுங்க, நீங்க எந்த கரைக்கு போயிடுவீங்க?
அக்கறைக்கு போ.
அக்கறைக்கு போயிடுவீங்க. அப்புறம் விசுவாசம் என்ன பண்ணும் சொல்லுங்க? கப்பல் என்ன பண்ணும்? கப்பல் இருக்கிற ஆள் எவ்வளோ பெரிய ஆளா சின்ன ஆளா?
பெரிய ஆள்.
ஆமேன்.
ஆமென்.
பெரிய ஆள், பெரிய பணக்காரன் தான் கப்பல் வச்சுருப்பான். அப்போ விசுவாசம் வச்சுருக்கிறவன யாரு?
பெரிய ஆள்.
பெரிய ஆள். பக்கத்து சொல்லுங்க, பெரிய ஆள். அவங்க யாருங்க? பெரிய பணக்காரர். விசுவாசத்தில் அவங்க பெரிய பணக்காரர். சொல்லுங்க, விசுவாசத்தில் அவங்க பெரிய பணக்காரர்.
பணக்கார்.
இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
அது கப்பல் என்ன பண்ணுது? எவ்வளோ ஒன்னாலும் பிரச்சனை இருந்தாலும், காற்று மழை புயல் அடித்தாலும் எவ்வளோ பேரை ஏற்றிக்கின்னு என்ன பண்ணுங்க?
போகும்.
கடந்து முன்னேறி செல்லுதா? அதே போல் எவ்வளோ பாரம் எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் எவ்வளோ பெரிய லோடியும் என்ன பண்ணுவோம்? நம்ம இழுத்துன்னு முன்னாடி என்ன பண்ணுவோம்? செல்லுவோம். இருந்தால் ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
விசுவாசம் இருந்துச்சுன்னா எவ்வளோ லோடு ஒன்றா நீங்கள் என்ன பண்ணலாம்? உங்க மேலே ஏற்றலாம். இருந்தால் ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
விசுவாசம் வந்து சுமக்கும். எவ்வளோ ஒன்றா சுமந்துக்கின்னு என்ன பண்ணும்? போகும். இருந்தால் ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அதுதான் சொல்ற விசுவாசமாகிய கப்பல். சொல்லுங்க, விசுவாசமாகிய கப்பல்.
கப்பல்.
இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அப்ப விசுவாசம் சாதாரணமா நினைக்க கூடாது. கப்பலை பார்க்குறோம், விசுவாசத்தை பார்க்கல. கப்பலை உற்று நோக்கி அது என்னென்னலாம் செய்யும்னு சொல்லிட்டு நீங்க படிச்சீங்கன்னா அதெல்லாம் விசுவாசமா என்ன பண்ணுங்க? செய்யும். இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அதுக்கப்புறம் என்ன சொன்ன? விசுவாசம் என்பது என்னது?
நல்மனசாட்சி.
அடுத்து என்ன சொன்ன? விசுவாசம் என்பது என்ன?
அது ஒரு ரகசியம்.
ரகசியம்.
என்னதுங்க விசுவாசம் என்பது? என்னதுங்க?
ரகசியம்.
ரகசியம். அந்த ரகசியத்தை கர்த்தர் நம்ம கிட்ட கொடுத்திருக்கார். உலக மக்களுக்கு இந்த விசுவாசத்தின் ரகசியம் என்ன பண்ணாது?
தெரியாது.
தெரியாது. உனக்கு எனக்கு இந்த ரகசியம் தெரியும். இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
இந்த ரகசியம் இருக்கிற வரைக்கும் நம்மளை யாரும் ஒன்றும் செய்யவே முடியாது. இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
அது ஒரு பெரிய ரகசியம், ஒரு பொக்கிஷம். ரகசியம் என்பதை என்ன பண்ணுவாங்க? பொக்கிஷம் மாதிரி பாதுகாப்பாங்களே, அதே மாதிரி விசுவாசம் ஒரு ரகசியம். அது யாருக்கு இருக்குதுங்க?
நமக்கு
உங்களுக்கும் எனக்கும் மாத்திரம்தான் இருக்குது. உலக மக்களுக்கு என்னதுங்க? கிடையவே கிடையாது.
இல்லை.
இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
சரி, விசுவாசத்தை எப்படி காத்துக்கொள்ளணும் சொல்லுங்க? சுத்த மனசாட்சியில காத்துக்கொள்ளணும்.
சாட்சியோடு சுத்த மனசாட்சி.
சொல்லுங்க, சுத்த மனசாட்சி சுத்தமா இருந்துச்சுன்னா விசுவாசத்தை காத்துக்கொள்ள முடியும்.
மனசாட்சி
விசுவாசத்தை செயல்பட ஆரம்பிக்கும். சொல்லுங்க, விசுவாசம் என்ன பண்ணாங்க?
செயல்பட ஆரம்பிக்கும்.
மனசாட்சியில பிரச்சனைனா விசுவாசத்திலையும் பிரச்சனை என்ன பண்ணாங்க?
வரும்.
இருக்கும். ஆமென்.
ஆமென்.
அப்போ மனசாட்சியை என்ன பண்ணோம்? ஒழுங்கா வைக்கணும். சொல்லுங்க, மனசாட்சியை என்ன பண்ணாங்க?
ஒழுங்கா வச்சு.
மனசாட்சியை கேட்டாது போது, அது என்ன ஒன்னா பண்ணிட்டோம், நான் விசுவாசிக்கிறேன்னா முடியவே முடியாது. மனசாட்சியை ஒழுங்கா இருந்துச்சுன்னா விசுவாசமும் ஒழுங்கா இருக்கும். இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
வருதா? ஞாபகம் வந்துடுச்சா? அடுத்தது என்னது? விசுவாசம் எப்போதும் என்ன வார்த்தையை பேசும் சொல்லுங்களேன்? விசுவாசம் எப்போதும் நல்ல வார்த்தைகளையே பேசும்.
பேசும்.
சொல்லுங்க, விசுவாசம் எப்போதும் என்ன பண்ணும்? எப்போதும் ஒரு அவிசுவாசமான வார்த்தையும் பேசாது, ஒரு பிற்போக்கான வார்த்தையும் பேசாது, ஒரு பிரச்சனையமான வார்த்தையை என்ன பண்ணாது?
நல்ல வார்த்தை பேசும்.
பேசாது. இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
4ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம், இவைகளை நீ சகோதரருக்கு போதித்து வந்தால் விசுவாசத்துக்குரிய வார்த்தைகளினாலும் நீ அனுசரித்து நற்போதகத்தினாலும் தேறினவனாகி இயேசு கிறிஸ்துவுக்குள்ள நல்ல ஊழியக்காரனாய் இருப்பாய். 1 தீமோத்தேயு 4ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம் படிங்க எல்லாம் சேர்ந்து. இவைகளை நீ சகோதரருக்கு போதித்து வந்தால், சொல்லுங்க என்ன வரும்?
இவைகளை நீ சகோதரருக்கு போதித்து வந்தால் விசுவாசத்திற்குரிய வார்த்தைகளிலும்
விசுவாசத்துக்குரிய, சொல்லுங்க, விசுவாசத்துக்குரிய, பாருங்க, விசுவாசம் எப்போதுமே என்ன பண்ணாங்க?
வார்த்தைகளிலும் நல்ல வார்த்தை
நல்ல வார்த்தையை பேசும். சொல்லுங்க, நல்ல வார்த்தையை பேசும்.
பேசு.
இந்த நல்ல வார்த்தையை பேசும்போது அவன் தேறினவனா மாறிடுவான். Is a promotion. அவன் என்ன பண்ணுவாங்க? தேறினவனாகுவான்.
நீ வந்து இந்த வார்த்தைகளை அனுசரிக்கணும் உங்க வாழ்க்கையில. வாய் வந்து கண்டதை பேசுறதுக்கு இல்ல, வாய் விசுவாசத்துக்குரியதில் பேசணும்.
ஆமென்.
என்ன பேசணும்? எப்போதுமே கர்த்தர் என் மேய்ப்பரா இருக்கிறாரு, நான் தாழ்ச்சி அடைய மாட்டேன், நான் அவருடைய தழும்புகளால் குணமான.
நல்லவா நான் மாட்டேன். சுகமாக
இல்ல இல்லைன்னு பேசக்கூடாது. என்ன பேசணும்? என் தேவன் தம்முடைய மகிமையின் ஐஸ்வர்யத்தின்படி என் குறையெல்லாம் கிறிஸ்துவுக்குள்ள என்ன பண்ணுவாரு?
என்னை நிரப்புவார். நிரப்புவார்.
நிறைவாக்குவாரு. கர்த்தர் என் மேய்ப்பரா இருக்கிறாரு, நான் தாழ்ச்சி அடைய மாட்டேன்.
மாட்டேன்.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
என் பாத்திரம் நிரம்பி வழியும்.
வழி
சிங்க குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியா இருக்கும்.
இந்த பட்டினியாக எனக்கு
கர்த்தரை தேடுற எனக்கு ஒரு நன்மையும் குறைபடாது.
ஒரு நன்மையும் குறையப்படாது.
நான் வெட்கப்பட்டு போகவே மாட்டேன்.
போக மாட்டேன்.
இப்படி எப்போதுமே நல் வார்த்தைகளை பேச நீ அனுசரிச்சு வந்தினா, விசுவாசத்துக்குரிய வார்த்தைகளை நீ அனுசரிக்கும் போது நீ என்ன பண்ணுவ?
நற்போதகத்திலும் தேறினவாறு
தேறினவனா மாறிடுவ.
தேறினான் ஆகி தேறினவன்.
சொல்லுங்க, என்ன பண்ணுவாங்க? பிரச்சனையிலேருந்து என்ன பண்ணுவ? ஆப்பா நீ பாஸ், நீ தேறிட்டடா, அப்பதான் நீ தேறின. இருந்தா ஒரு ஆமென் சொல்லுங்க.
ஆமென்.
எப்போதும் பிரச்சனையை பேசியிருந்தா அது விசுவாசத்துக்குரிய காரியமே கிடையாது.
இல்லை,
அப்புறம் என்ன சொன்ன? உடன் வேலையால் செய்யும் போது சொல்லுங்க. அடுத்தது என்ன சொன்ன?
உடன் வேலை, உடன் வேலையால்
உடன் வேலையால். என்ன உடன் வேலையால் செய்யணும்? 3ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். இப்படி உதவிக்காரருடைய ஊழியத்தை நன்றாய் செய்கிறவர்கள் தங்களுக்குள்ள நல்ல நிலைமையை, சொல்லுங்க, தங்களுக்குள்ள நல்ல நிலைமையை கிறிஸ்து இயேசுவுக்குள் விசுவாசத்தை பற்றும் மிகுந்த தைரியத்தை அடைவார்கள்.
ஊழியத்தை நன்றாய் செய்கிறவர்கள் தங்களுக்கு நல்ல நிலையையும் நிலைமை கிறிஸ்து இயேசுவை பற்றும் விசுவாசத்தில் மிகுந்த தைரியத்தையும் அடைவார்கள்.
பாருங்க, விசுவாசம் சில நேரத்தில் வேலை செய்யணும்னா தைரியம் வேணும். விசுவாசம் எப்போதுமே பயப்படாது. விசுவாசத்துக்கு தைரியம் தேவை. விசுவாசம் செயல் பண்ணணும்னா தைரியம். விசுவாசத்தில் தைரியமா நடக்கணும். விசுவாசத்துல தைரியமா நடக்கணும்.
நடக்கும்.
பாரு, அவர் என்ன சொல்றாரு? எப்பா செங்கடல்ல நடந்து போன்றார். ஐயோ, செங்கடல் திருப்பி வந்துச்சுன்னா என்ன பண்றது? யோர்தான் புரண்டு வந்துச்சுன்னா என்ன பண்றது அப்படின்னு கேட்டிருப்பாங்களா? கேட்கல. தைரியத்தோடு நடந்தாங்க. ஆமென். விசுவாசத்துக்கு தைரியம் தேவை. இந்த தைரியம் எப்போ வருமா? எப்போ ஒருத்தன் சொல்லுங்க, என்னது? உதவிக்காரருடைய ஊழியத்தை நன்றாய் செய்யணும்.
உதவிக்காரருடைய ஊழியத்தை
சொல்லுங்க, உதவிக்காரருடைய ஊழியத்தை.
நன்றாய் செய்.
ஆமா, சபையில மூப்பர் இருக்கிறாங்க, உதவிக்காரர்கள் இருக்கிறாங்க, பைபிள் உமனுங்கள் இருக்கிறாங்க. அவங்க ஊழியத்தை என்ன பண்ண? நன்றாய் செய்யணும்.
இப்ப நன்றாய் செய்யும் போது அவங்க விசுவாசத்துல என்ன பண்ணுவாங்க? தைரியத்தை அடைவாங்க. சொல்லுங்க, விசுவாசத்துல என்ன பண்ணுவாங்க?
தைரியத்தை அடைவார்.
தைரியத்தை அடைவாங்க. இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
தைரியம், விசுவாசம் வேலை செய்யறதுக்கு தைரியம் ரொம்ப முக்கியம். ஆண்டவர் என்ன பண்ணுவாரு? இந்த உதவிக்கார ஊழியத்தை செய்யும் போது, ஐயோ சபைக்காக நம்ம உதவி பண்ணுவோமே, போய் சுவிசேஷம் சொல்லுவோம், ஆத்தும ஆதாயம் பண்ணுவோம், பாஸ்டர் மட்டமா நம்மளும் சேர்ந்து சொல்லுவோம் அப்படின்ற எண்ணம் வரும்போது கர்த்தர் என்ன பண்ணுவார்? கிருபையா அவங்களுக்கு விசுவாசத்தோடு தைரியத்தை கொடுத்துருவார். அவங்க பெரிய பெரிய காரியங்களை என்ன பண்ணுவாங்க? அவங்க செய்வாங்க.
செய்வாங்க.
இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
இப்படி நம்ம போன வாரத்தை பார்த்தோம். பண ஆசை இல்லாம இருந்தா என்ன பண்ண முடியும் சொல்லுங்க? போன வாரத்தை படிச்சோமே, 1 தீமோத்தி இவையில நீங்க சகோதரருக்கு போதித்தனால விசுவாசத்துக்குரிய விசுவாசத்தை விட்டு வழுவி போகாம என்ன பண்ணும் இருக்கணும்னா பண ஆசை இல்லாதவர்களா நம்ம என்ன பண்ணோம் இருக்கணும்.
விசுவாசம் இருக்கணும்.
சொல்லுங்க, பண ஆசை. அப்ப அந்த பண ஆசை இல்லாம இருக்கிறதுக்கு என்ன பண்ணோம்?
இருக்கணும்.
தேவ பக்தியையும் விசுவாசத்தையும் உடையவர்களா இருக்கணும். விசுவாசத்துல நல்ல போராட்டத்தை போராடணும்.
போராட்டத்தை போராடி நித்திய ஜீவனை
இப்படி இருக்கும்போது நமக்குள்ள என்ன பண்ண முடியாது? பண ஆசை வராது.
வராது.
அப்போ பண ஆசை இல்லாம இருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? கர்த்தர் மேல ஆசையா இருக்கணும். அதை தான் சொல்ல, நன்மை செய்யவும் நற்கிரியையில் ஐஸ்வர்யவான்களும் தாராளமாய் கொடுக்கிறவரும் உதாரண குணமுள்ளவர்களாய் நீங்க என்ன பண்ணணும்?
இருக்கணும்.
இருக்கணும். தேவன் பேர் மேல நம்பிக்கை வைக்கணும். சொல்லுங்க, பொருள் மேல நம்பிக்கை வைக்க கூடாது. எது மேல நம்பிக்கை வைக்கணும்?
தேவன் பேர்ல.
தேவன் பேர் மேல நம்பிக்கை வைக்க வேண்டும். இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
இதெல்லாம் போன வாரத்துல பார்த்தோம். பார்த்தோமா இல்லையா சொல்லுங்க?
பார்த்தோம் பார்த்தோம் பார்த்தோம்.
பார்த்தோமா? பார்த்துட்டோமா? அல்லேலூயா.
அல்லேலூயா.
பணத்து மேல நம்பிக்கை வைக்காதீங்க. பணத்தை தருகிற தேவன் மேல என்ன பண்ணுங்க? நம்பிக்கை வைங்க. சொல்லுங்க, பணத்துல நம்பிக்கை வைக்காதீங்க, மனுஷன் மேல நம்பிக்கை வைக்காதீங்க. இவ்வுலகத்துல சம்பூர்ணமாய் கொடுக்கிற தேவன் பேர் மேல நம்பிக்கை வைங்க.
ஆமென்.
இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
அப்போ விசுவாசத்தை விட்டு நீங்க என்ன பண்ண மாட்டீங்க? ஸ்லிப் ஆக மாட்டீங்க. விசுவாசத்தை விட்டு சில பேர் என்ன பண்ணுவாங்க? நல்லா தான்ப்பா நடந்தேன், திடீர்னு வாழைப்பழம் வழுக்கிடுச்சுப்பா, பொதான்னு ஊந்தம்பா. சில பேர் இருந்த நிலைமையிலேருந்து என்ன பண்றாங்க? விழுகிறாங்க. விசுவாசத்துல விழவும் முடியும். எப்போ பணத்தின் மேலேயோ பணம் தான் எனக்கு நம்பிக்கையோ என்று சொல்லும்போது அப்போ அவங்க விசுவாசத்திலேருந்து என்ன பண்ணுவாங்க? விழுந்துடுறாங்க. ஆண்டவர் சொல்றாரு, எப்பா நீ விசுவாசத்துல விழாம இருக்கணும்னா ஒண்ணு என்ன பண்ணு, இந்த உலகத்துல சகலத்தையும் நமக்கு சம்பூர்ணமாய் கொடுக்கிற தேவன் பேர் மேல என்ன பண்ணா?
நம்பிக்கை.
நம்பிக்கை. 6ஆம் அதிகாரம் போடுமா? 6ஆம் அதிகாரம் 17வது வசனம்.
இவ்வுலகத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவர்கள் இருமாப்பாய் சிந்தையுள்ளாமல் நிலையற்ற ஐஸ்வர்யத்தின் மேல் நம்பிக்கை வைக்காமலும் நாம் அனுபவிப்பதற்கு சகலவித நன்மையும் நமக்கு சம்பூர்ணமாய் கொடுக்கிற ஜீவனுள்ள தேவன் பேர் மேல என்ன பண்ணுங்க?
என் மேல் நம்பிக்கை வையாமலும் நான் அனுபவிக்கிறதுக்கு சகலவித நன்மைகளையும் நமக்கு சம்பூரணமாய் கொடுக்கிற ஜீவனுள்ள தேவன் மேல் நம்பிக்கை வைக்கவும்.
ஆமா, பொருள் மேல பணத்தின் மேல நம்பிக்கை வைக்காம கர்த்தர் மேல முழுசா யாரு நம்பிக்கை வைக்கிறானோ அவனுக்கு எல்லாம் சம்பூர்ணமாய் தருவார். இருந்தா ஒரு ஆமேன் சொல்லுங்க.
ஆமென்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
இப்போ பொருள் மேல நம்பிக்கை வைக்கிறோம் பொத்துன்னு விழுந்துடுறான். கர்த்தர் மேல நம்பிக்கை வைக்கிறோம் ஒரு நாள் என்ன பண்ண மாட்டான், விழவே.
விழ மாட்டோம்.
இப்போ நான் கர்த்தர் மேல நம்பிக்கை வைக்கிறேன் என்ன பண்ணுவான்? தாராளமாய் கொடுக்கிறவனும் உதாரணமா என்ன பண்ண நன்மை செய்யவும் நற்கிரியையில் ஐஸ்வர்யவான்களும் தாராளமாய் கொடுக்கிறவர்களும் உதாரண குணம் உள்ளவர்களாய் நீங்க என்ன பண்ண வேண்டும்?
தாராளமாய் கொடுக்கிறவர்களும் உதாரண உள்ளவர்களாயும் இருக்கவும்.
அடுத்த வசனம் இருக்கும். ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
கொஞ்சம் வேதத்தை எடுத்து படிச்சு பார்க்கணும், அப்பப்போ, அப்பதான் அங்கே போய் பண்ண முடியும். ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்போ இதுல என்ன சொல்லுது அப்படின்னா, நான் வந்து பொருளை நான் வந்து என்ன பண்ணுவேன், கர்த்தர் மேல நம்பிக்கை வைக்கிறேன், பொருளை தாராளமாக செலவு பண்ணுவான். இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
அவன் வந்து கர்த்தர் மேல நம்பிக்கை இருக்கபடினால பணத்தை என்ன பண்றது இல்லை, பெருசா பார்க்கறது இல்லை, கர்த்தர் மாத்திரம் தான் பெருசா பார்க்கறான். சரியா? சரி, இப்போ அடுத்த சப்ஜெக்டுக்கு போக போறோம். என்ன சப்ஜெக்ட் போறோம்னா, இந்த விசுவாசத்துல உத்தமராக இருக்கணும். சொல்லுங்க, விசுவாசத்துல வந்து என்ன பண்ணாங்க?
உத்தமராக இருக்கணும்.
உத்தமராக இருக்கணும். 1 தீமோத்தி 2, விசுவாசத்திலே உத்தம குமாரனாகிய தீமோத்துக்கு எழுதுகிறதாவது. இப்போ பவுலு தீமோத்தியை பார்த்து சொல்றாரு, எப்பா நீ ரொம்ப உத்தம. சொல்லுங்க, நீ ரொம்ப ரொம்ப என்னதுங்க?
உத்தம.
உத்தம. ஒருத்தனை பொய்யன் இல்லாம நம்பிக்கை அற்றவன் இல்லாம அவனை உத்தமனா மாத்துறது எது அப்படின்னா விசுவாசம் தான் ஒருத்தனை உத்தமனா மாத்தும். இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆண்டவர் ஆபிரகாமை பார்த்து ரொம்ப நாள் கழிச்சு சொன்னார் 17ஆம் அதிகாரத்துல, இனி எனக்கு முன்பு நடந்து உத்தமனாய் இரு.
இரு
சொன்னாரா சொல்லியா?
சொன்னார்.
அழைக்க சொல்ல வந்துட்டான் 12ஆம் அதிகாரத்துல. 17ஆம் அதிகாரத்துல வந்து சொல்றாரு, இவன் ஆகாரெல்லாம் கல்யாணம் பண்ணிக்கின்னு கடை கடை என்னென்னமோ வேலையெல்லாம் பண்ணிட்டான். ஆண்டவர் வாக்கு தத்தத்தை நிறைவேற்றணும். அப்ப ஆண்டவர் பார்த்து சொல்ல, எப்பா நீ எனக்கு முன்பு என்ன பண்ண, கொஞ்சம் உத்தமனாய் இரு. அப்ப விசுவாசம்தான் உத்தமனாய் இருக்க வைக்குது. சொல்லுங்க, விசுவாசம் தான் என்ன பண்ணுதுங்க? உத்தமனாய்.
இருக்கு.
இந்த விசுவாசத்துல உத்தமனா மாறின பேர் தான் அவனுக்கு வந்து என்ன பண்றான், ஈசாக்கு பிறக்கிறான். எத்தனை பேருக்கு விளங்குது நான் சொல்றது?
ஆமென்.
அந்த வசனத்தை எடுத்து படிங்க, 17ஆம் அதிகாரம்.
ஆபிரகாம் 99 வயதான போது கர்த்தர் ஆபிரகாமுக்கு தரிசனமாகி, நான் சர்வ வல்லமையுள்ள தேவன், நீ எனக்கு முன்பாக நடந்து கொண்டு உத்தமனாயிரு,
தரிசனமாகி, ஏன் நீ எனக்கு முன்பாக நடந்து கொண்டு என்ன பண்ணு, உத்தமனா இருன்றார்.
உத்தமனாயிரு.
அப்போ அது வரைக்கும் அவன் எப்படி எப்படி நடந்துட்டான். கொஞ்சம் விசுவாசம் இருந்துச்சு, எல்லாம் இருந்துச்சு, கொஞ்சம் இதுவாக இருந்துச்சு. அதனால ஆகாரையும் கல்யாணம் பண்ணிக்கணும். கர்த்தர் 13 வருஷம் இவங்ககிட்ட பேசலை. போடா உங்ககிட்ட என்னடா பேசுறது, சொல்கிறத விட்டுட்டு சொல்லாதெல்லாம் நீ செஞ்சுன்னு கிடக்குற, கொஞ்சம் கூட உங்ககிட்ட உத்தமம் இல்லை, சரி இல்லை, சரி இப்போ உத்தமனாயிரு சொல்றார். சரி ஆண்டவர் உத்தமனா இருக்கிறேன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறான், சர்க்கம்ஸ்டன்ஸ்லாம் விருத்த சேதனம்லாம் பண்ணிக்கிறான். உடனே கர்த்தர் வந்து என்ன பண்ணுறாரு, அவனுக்கு குழந்தைய தராரு.
கொடுக்குற
அப்புறம் 22ஆம் வருஷத்துல அந்த குழந்தைய கூட எடுத்துட்டு போய் என்ன பண்றான், மௌரியா மலையில கொண்டு போய் என்ன பண்றான், பலியிடும்படி என்ன பண்றான்.
பலி கொடுக்குற. சரி
அவ்வளோ பெரிய விசுவாச வீரனா என்ன பண்ணிடுறான், அவன் மாறிடுறான். இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. அப்போ அவன் உத்தமனா மாறும்போது தான் அவனுக்கு பெரிய அற்புதத்தை கர்த்தர் என்ன பண்றாருங்க, செய்யறார்.
சரி.
அதே போல நீங்களும் நான் சொல்றேன் பாருங்க, இப்போ கொஞ்சம் நெஞ்சம் அப்படி இருக்கலாம். பெரிய காரியம் எதிர்பார்க்கணுமா, ஒரு ஈசாக்கை போல ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை எதிர்பார்க்கணுமா அப்படின்னா விசுவாசத்துல நீங்க என்ன பண்ணணும், உத்தமனாய் மாற வேண்டும். சொல்லுங்க, விசுவாசத்துல என்ன பண்ணுங்க, உத்தமனா மாறணும்.
ஆமென். உத்தமனாய் மாறணும்.
இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. நீ கர்த்தரை உறுதியான விசுவாசமா இருந்துச்சுன்னா நீ கர்த்தருக்கு என்ன பண்ணுவாரு, உன்னை நம்பக்கூடிய அளவுக்கு கர்த்தர் என்ன பண்றாரு, மாத்துகிறவராய் இருக்கிறாரு.
சரி இருக்கிறார்.
ஆமேன், ஹல்லேலூயா.
ஆமென். ஹல்லேலூயா.
கவனிங்க, 6ஆம் வசனத்துல நீங்க வாசிக்கும் போது 5ஆம் வசனத்துல மாயமற்ற விசுவாசம். உத்தமத்துக்கு என்னதுன்னா அது மாய்மாலமற்ற விசுவாசம். சொல்லுங்க, என்னதுங்க, மாய்மாலமற்ற விசுவாசம்.
விசுவாசம்.
இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
மாய்மாலன்னா என்னதுங்க, நடிக்கிறது கிடையாது. மாயமற்ற, மாயம்னா என்னதுங்க, நல்லா மாயம் பண்றடா, நல்லா நடிக்கிறடா, நல்லா ஆக்ட் பண்றடா. மாய்மாலன்னா இப்பாக்ரேட். மாய்மாலன்னா என்ன பண்ணுங்க, இப்பாக்ரேட், நல்லா நடிக்கிறான்ப்பா. நடிகர், நடிகர் எப்போதுமே அவருடைய வேஷத்தை காட்ட மாட்டார். அவர் இன்னொரு வேஷமா என்ன பண்ணுவார், நடிப்பார். சில பேர் என்ன பண்ணுவாங்க, விசுவாசம் இருக்காது, விசுவாசம் இருக்கிற மாதிரி ஆக்டிங் கொடுப்பான். சொல்லுங்க, விசுவாசம் இருக்காது, விசுவாசம் இருக்கிற மாதிரி என்ன பண்ணுவான், ஆக்டிங் கொடுப்பான். அதான் கர்த்தர் சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, மாய்மாலமற்ற விசுவாசம். சொல்லுங்க, மாய்மாலமற்ற விசுவாசம்.
விசுவாசம்.
கொஞ்சம் திருப்பிக்கிங்க. 1 தீமோத்தி 2 தீமோத்தி 1ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம் வாசிங்க.
உன்னிலுள்ள மாயமற்ற விசுவாசத்தை நினைவு கூறுகிறதுனால்
சொல்லுங்க, திருப்ப சொல்ல, உன்னிலுள்ள மாயமற்ற விசுவாசத்தை நினைவு கூறுவதினால். போதும் போதும் போதும்.
என்
சுத்த மனசாட்சியோடு ஆராதித்து வரும் தேவனை நான் என்ன பண்றேன், சோத்தரிக்கிறேன்.
ஆட்சியோடு ஆராதித்து வரும் தேவன் ஸ்தோத்தரிக்கிறேன்.
இங்க சொல்றார் பவுலு தீமோத்தேயை பார்த்து, எப்பா உனக்குள்ள இருக்கிற மாய்மாலமற்ற விசுவாசம். சொல்லுங்க, மாய்மாலமற்ற விசுவாசம்.
விசுவாசம்.
அப்ப உங்க விசுவாசம் எப்படி மாறணும் அப்படின்னா, மனுஷங்கிட்ட தான் நம்ம மாய்மாலாம் பண்றோம். உள்ள ஒன்று வச்சுக்கின்னு வெளியே ஒன்று பேசுகிறோம். வந்துட்டீங்களா, ரொம்ப நல்லது, உங்களைத்தான் நான் எதிர்பார்த்துருந்தேன், உங்களைத்தான் நான் நினைச்சேன், வந்துட்டீங்க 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 வந்துட்டீங்க, வந்துடுச்சு பாரு. இது யாரு கேட்டாங்க, வந்துக்குது பாரு. அங்கே பின்னாடி போய் எதிர்க்க பார்க்க சொல்ல பின்னாடி பத்தியா வந்துச்சு, என்னவோ பண்ண போது தெரியல. இதுதான் இன்னைக்கு நிறைய பேர் உள்ள ஒன்று வச்சுக்கின்னு வெளியே ஒன்று பேசுறது.
வெளியே ஒன்று பேசுறது.
கர்த்தர் சொல்றாரு, உள்ளேயும் சரியா வை, வெளியையும் ஒழுங்கா பேசு. இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
விசுவாசம் உள்ளேயும் கரெக்டா இருக்கணும், பேசுறதும் என்ன பண்ணாங்க கரெக்டா.
பேசு.
இதுதான் மாய் மாலமற்ற விசுவாசம். இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
பாருங்க, மனுஷனா நம்ம இப்படி பேசி ஏமாத்திடலாம். ஆஹா பரவாயில்லப்பா, பிள்ளைகள் இப்படிலாம் பேசிட்டாங்கப்பா, அவன் வந்து வீட்டில் தங்கிடுவான், அவனுக்கு உள்ளத்தை பேச தெரியாது. ஆனால் கர்த்தரு உன் இருதயத்தையும் பார்ப்பாரு, உன் வாயிர் வார்த்தையும் பார்ப்பாரு.
ஆமென்.
அவருக்கு முன்பாக உன் இருதயத்தை என்ன பண்ண முடியாது, ஒன்றும் செய்யவே முடியாது.
முடியாது.
இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
அதனால விசுவாசம் மாய்மாலம் இல்லாத விசுவாசம் வேணும். சொல்லுங்க, மாய்மாலம் இல்லாத விசுவாசம் தேவை.
வேணும்.
அந்த விசுவாசத்துக்கு தான் தேவன் பெரிய காரியங்களை என்ன பண்ணுவார், உனக்கு செய்வார்.
செய்வேன்.
இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
ஹல்லேலூயா. அப்ப மாய்மாலமற்ற விசுவாசம் வேணும். சொல்லுங்க, மாய்மாலமற்ற என்னதுங்க விசுவாசம் வேணும்.
வேணும்.
கடவுளை வந்து ஏமாத்தணும்னு நினைக்காதீங்க, நீங்க தான் ஏமாந்து போவீங்க. ஒருவேளை பாஸ்டர் கூட சில நேரத்தை ஏமாந்து போகலாம். அப்பப்பா என்னப்பா ரொம்ப சகோதரி இப்படிலாம் பண்ணுது, பரவாயில்ல தான் விசுவாசம் தான் இருக்குது போல அப்படின்னு. நான் சொல்றேன் பாருங்க, கர்த்தர்கிட்ட ஆக்டிங்கெல்லாம் செல்லுபடியே ஆகாது.
அவர்.
அவர் உன் இருதயத்தை பார்க்குறாரு, உன் வாய் வார்த்தையை பார்க்குறாரு. கவனிங்க. அப்போ வந்து உன் உள்ளமும் வார்த்தையும் சரியா இருந்துச்சுன்னா அந்த விசுவாசம் உத்தமமான விசுவாசம், அது மாய்மாலமற்ற விசுவாசம். இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
கர்த்தர்கிட்ட மட்டும் உள்ள ஒண்ணு வச்சு வெளியே ஒண்ணு பண்றதெல்லாம் என்ன பண்ணுங்க, தூக்கி போட்டுங்க. ஆண்டவரே, என் உள்ளத்தாலும் என் வார்த்தையினாலும் நான் உன்னை நம்புறேன். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அந்த அளவுக்கு கர்த்தர்கிட்ட எவ்வளவுக்கு எவ்வளவா விசுவாசத்துல உத்தமமா இருக்கிறீங்களோ, சரியா இருக்கிறீங்களோ, நான் சொல்றேன் உங்களுக்கு பெரிய வெற்றி இருக்குது.
ஆமென்.
எத்தனை பேருக்கு விளங்குதுங்க?
ஆமென்.
இப்போ இந்த மாய்மாலமற்ற விசுவாசத்தை குறித்து இன்னொரு வார்த்தை சொல்றாரு பாருங்க, கவனிங்க. சுத்த மனதாசாட்சி ஆராதித்தோறும் நான் தேவனை சோத்தரிக்கிறேன். அஞ்சாம் வசனம். அந்த விசுவாசம் படிங்க.
அந்த விசுவாசம் முந்தி உன் பாட்டியாகிய சாலுக்குள்ளும்
பாட்டியாவியாகிய லேவிசாலுக்குள்ளும் உன் தாயாகிய ஐனிக்காலுக்குள்ளும் நிலைத்திருந்தது, அது உனக்குள்ளாக நிலைத்திருக்கிறது என்று நிச்சயத்துக்கு பவுல் சொல்றார்.
உன் தாயாகிய ஐநேக்கேலுக்குள்ளும் நிலைந்திருந்தது, உனக்குள்ளும் நிலைத்திருக்கிறது என்று நிச்சயித்திருக்கிறேன்.
எப்பா, உனக்குள்ள இருக்கிற அந்த விசுவாசங்குத, இந்த விசுவாசம் உன் பாட்டிக்குள்ள இருந்துச்சு, இந்த விசுவாசம் உன் தாய்க்குள்ள இருந்துச்சு, அதே விசுவாசம் நான் உனக்குள்ள பார்க்கிறேன்.
உன் தாய்க்குள்ளும்
அப்ப பவுலு இந்த தீமோத்தேயுடைய அம்மாவையும் தெரியும், தீமோத்தேயுடைய பாட்டியையும் தெரியும்.
பாட்டியும் தெரியும்.
இவங்க மூணு பேருக்குள்ளேயும் ஒரு காரியத்தை பார்த்துக்கிறாரு இந்த பவுலு. என்ன பார்த்துக்கிறாரு? இவனுக்குள்ள இருந்த விசுவாசம் அவங்க அம்மா கிட்டே இருந்துச்சு, அவங்க அம்மா கிட்ட இருந்த விசுவாசம் அவங்க பாட்டி கிட்டே இருந்துச்சு.
விசுவாசம்
கவனிங்க, இப்போ விசுவாசம் தலைமுறை தலைமுறையாய் தாண்டி அதை என்ன பண்ணா கடந்து வருகிற ஒன்றா இருக்கிறது.
வரு இருக்கிறது.
இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
விசுவாசம் என்ன பண்ணாங்க? தலைமுறை தலைமுறையாய். சில நேரத்தில் சொல்லுவாங்க, சுகரு எங்க அம்மாவுக்கு இருந்துச்சு, சுகரு என் பாட்டிக்கு இருந்துச்சு, அதனால எனக்கும் வந்துச்சு.
தாண்டி வருகிறது.
வியாதியே தலைமுறை தலைமுறைனா வரணும்னா நான் சொல்றேன், நல்லதும் தலைமுறை தலைமுறையா வரும்.
ஆமென்.
பிசாசு கொண்டு வியாதியே தலைமுறை தலைமுறைமா வரும்னா தேவனை பிரியப்படுத்துகிற விசுவாசமும் தலைமுறை தலைமுறையாய் வரும்.
தலைமுறை.
இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
அப்ப நான் என்ன சொல்றேன், உனக்குள்ள விசுவாசம் இருந்துச்சுன்னா உன் பிள்ளைக்கு வரும், உன் பிள்ளைக்குள்ள அந்த விசுவாசம் இருந்துச்சுன்னா உன் பேத்திக்கும் வரும். இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென். ஆமென்.
அப்ப நான் என்ன சொல்றேன், நீங்க விசுவாசமா இருந்தா உங்க சந்ததி விசுவாசமா இருக்கும்.
ஆமென்.
விளங்குதா? ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அவனுக்கு விசுவாசம் இல்லைங்க, இவனுக்கு விசுவாசம் இல்லைங்கன்னு பேசுறதை விட்டுட்டு நமக்குள்ள இருக்கிற விசுவாசம், இப்பேற்பட்ட விசுவாசம் என் சந்ததிக்கு போனோம்னா இது வந்து சந்ததி சந்ததியாக வரக்கூடிய ஒரு விசுவாசமா இருக்கணும். இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
அதை தான் தீமோத்தேயு சொல்றான், மாய்மாலமற்ற விசுவாசம், உத்தமமான விசுவாசம். இந்த விசுவாசம் உங்க அம்மாவுக்கு இருந்தது, இந்த விசுவாசம் உங்க பாட்டிக்கு இருந்தது, இந்த விசுவாசம் உனக்கு இருக்குது பாடினாரு, ஐடென்டிஃபை பண்ணாரு. நான் சொல்றேன் பாருங்க பிரியமானவர்களே, என் அன்பு சகோதரர்களே சகோதரிகளே, உங்களுக்குள்ள கர்த்தரை பிரியப்படுத்துகிற இந்த விசுவாசம் இருந்துச்சுன்னா நான் சொல்றேன், உனக்குள்ள இருக்கிற விசுவாசம் நிச்சயமா உங்க பிள்ளைகளுக்கு நீங்க ஊட்டுவீங்க. இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
தலைமுறை தலைமுறையாய் கடந்து வருகிற இந்த விசுவாசம் நான் சொல்றேன், அது பெரிய காரியத்தை செய்யும்.
செய்யும்.
இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
அதனால தான் நான் சொல்றேன், ஆண்டவர் அதான் சொன்னார், நீ விசுவாசித்தா உன் வீட்டாரும் என்ன பண்ணுவார்கள்?
விசுவாசிப்பார்,
ரட்சிக்கப்படுவார்கள். அப்படித்தானே சொல்றாரு. நீ விசுவாசி, உன் வீட்டார்.
ரட்சிக்கப்படுவார்,
எங்க இருக்குதுங்க அந்த வசனம்? அப்போஸ்தலர் 16 17 அந்த சிறைச்சாலையில வந்து பேசுறார் பவுல் பேசுறார். 16 17 எடுத்து படிங்க பார்க்கலாம்.
16:31.
படிங்க.
அதற்கு அவர்கள், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசி,
கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசி,
அப்பொழுது நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள் என்று சொல்லி.
அப்பொழுது நீயும் உன் வீட்டாரும் என்ன பண்ணுவீர்கள்?
ரட்சிக்கப்படுவீர்கள் சொல்லு.
ரட்சிக்கப்படுவீர்கள் என்று சொல்லி இருந்தா ஒரு ஆமென் சொல்லுங்க பாருங்க.
ஆமென்.
அப்போ கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நீ விசுவாசிக்கும் போது அப்போது உன் வீட்டாரும் என்ன பண்ணுவாருங்க? ரட்சிக்க.
ரட்சிக்கப்படுவீர்கள் என்று.
பாருங்க, இந்த விசுவாசத்துக்கு மட்டும் ஒரு குவாலிட்டி இருக்குது, ஒரு யூனிக் இருக்குது. என்னன்னா, உனக்குள்ள விசுவாசம் இருந்துச்சுன்னா அந்த விசுவாசம் உன் பிள்ளைகளுக்கு போயே தீரும். ஆமென்.
ஆமென்.
அதனால ஐயோ என் பிள்ளைக்கு நான் ஒண்ணுமே சேர்த்து வைக்காத போறேன், இந்த ஆளை கல்யாணம் பண்ணது நான் வேஸ்ட்டு, என் பிள்ளைகளை நிற்கதியா விட்டுட்டு போறேன் புலம்புறியா? நான் சொல்றேன், அவர் ஒன்றையும் சேர்க்கலன்னா பரவாயில்ல, நீங்க என்ன பண்ணுங்க, விசுவாசத்தை சேர்த்து வச்சுட்டு போங்க.
ஆமென்.
இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
உங்களுக்குள்ள இருக்கிற விசுவாசத்தை உங்க பிள்ளைகளுக்கு வரும் மாதிரி சேர்த்து வச்சுட்டு போங்க. எத்தனை பேருக்கு விளங்குதுங்க?
ஆமென்.
சொத்து வருதோ இல்லையோ, விசுவாசம் தலைமுறை தலைமுறையா வரும்.
வரும்,
அந்த விசுவாசம் உன்னையும் காக்கும், பிள்ளைய காக்கும், பேத்தியையும் என்ன பண்ணும்?
காக்கும்.
காக்கும். இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
விளங்குறவங்களாம் ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
அதனால என் அன்பு சகோதரரே, பவுல் சொல்றாரு, அந்த விசுவாசம் உனக்குள்ளாகும், லேவி சேலுக்கும் அவங்களுக்குள்ளாக இருந்தது. நான் சொல்றேன், இந்த காலை வேளையில விசுவாசம் ஒருவருக்குள்ள இருக்கணுமா, அது தலைமுறை தலைமுறையா உங்க சந்ததிக்கும் இருக்கும்.
ஆமென்.
இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்படிப்பட்ட விசுவாசத்தை நீங்க என்ன பண்ண வேண்டும்?
காத்துக்கொள்ள வேண்டும்.
அடைய வேண்டும். 1ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம்
ரெண்டு.
வாசிங்க.
நீ கிறிஸ்து இயேசுவை பற்றும் விசுவாசத்தோடும் அன்போடும் என்னிடத்தில் கேட்டிருக்கிற ஆரோக்கியமான வசனங்களின் சட்டத்தை கை கொண்டிரு.
ம் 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 நீ கிறிஸ்து இயேசு என்னது?
பற்றும் விசுவாசத்தோடும்
விசுவாசம். சரி, அதுக்கப்புறம் 3:15 யாராவது வாசிங்க திருப்பி. அதுலையா 2 தீமோத்தேயு 3:15.
கிறிஸ்து இயேசுவை பற்றும் விசுவாசத்தினாலே உன்னை ரட்சிப்புக்கேற்ற ஞானமுள்ளவனாக்கத்தக்கதாக பரிசுத்த வேத எழுத்துக்களை நீ சிறுவயது முதல் அறிந்தவன் என்றும் உனக்கு தெரியும்.
ம் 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 பாருங்க, இந்த இடத்துல ஒரு காரியத்தை சொல்றாரு. இந்த விசுவாசம் இயேசு கிறிஸ்துவை என்ன பண்ணாம பற்றும் விசுவாசத்தோடு, கிறிஸ்து இயேசுவை பற்றும் விசுவாசத்தோடு அன்போடு கூட என்னிடத்தில் கேட்டிருக்கிற ஆரோக்கியமான வசனங்கள் சட்டத்தை என்ன பண்ணு, கை கொண்டு இரு.
விசுவாச
கவனிங்க, இந்த விசுவாசம் எப்போதுமே இயேசுவை பற்றி கொள்ளும். இந்த குழந்தைங்க பாருங்கன்னா அம்மாவையே பிடிச்சிக்கும். சொல்லுங்க, அம்மாவையே என்ன பண்ணாங்க, பிடிச்சி பத்தினே இருக்குதுப்பா, கொஞ்சம் கூட இறக்கி விட மாட்டேதுப்பா, எப்ப பார்த்தாலும் மேலே ஏறிக்குதுப்பா, இறக்கியே விட சொல்ல பற்றிக்கும்.
புடிச்சுக்க.
இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
அப்போ விசுவாசம் வந்து என்ன பண்ணும், அப்படியே அவங்கள பற்றி பிடிக்கும். சொல்லுங்க, விசுவாசம் என்ன பண்ணுங்க, அப்படியே பற்றி பிடிக்கும்.
பற்றி பிடி
நீ இயேசுவின் மேல விசுவாசம் இருந்துச்சுன்னா இயேசுவை பற்றி பிடித்து கொண்டிருக்கிறேன்னு அர்த்தம். அவர் விடுறதே கிடையாது. சொல்லுங்க, அவர் அதை என்ன பண்றது இல்லைங்க, விடுறதே கிடையாது.
விருது
இங்கிலீஷ்ல போடுமா அதை கொஞ்சம் அந்த வசனத்தை. ஹல்லேலூயா. ஆமா, என்ன வார்த்தை தெரியல, இது சரியா வரல. சரி, ஓகே. விசுவாசம் வந்து இன்னொரு டிரான்ஸ்லேஷன்ல வருது, தேவனை அணைத்து கொள்ளும். என்ன சொல்லுங்க, அணைத்து கொள்ளும் அப்படின்றதுல என்ன பண்ணுது, வருகுது.
அனைத்து.
இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
நான் சொல்றேன், யார் யாருக்குள்ள விசுவாசம் இருக்குதோ அவங்களெல்லாம் தேவனை என்ன பண்ணுவாங்க, அப்படியே அணைத்து கொள்ளும், அப்படியே தேவனை கட்டி பிடிச்சுக்கும், தேவனை சார்ந்து இருக்கும், தேவனை விடவே விடாது. இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
திருப்பி இன்னொரு வசனத்தை படிங்க, அதுலேயே தான் அந்த 15ல 13ல படிங்க. 3. கிறிஸ்து இயேசுவை பற்றும் விசுவாசத்தினாலே சொல்லுங்க, கிறிஸ்து இயேசுவை பற்றும் விசுவாசத்தினாலே சொல்லுங்க, கிறிஸ்து இயேசுவை பற்றும்.
விசுவாசத்தினால்.
இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.